தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. lingamvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். நிறைய வரைபடங்கள் இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஒரு அருமையான குபேரத்திக்கு உள்ள ஒரு பெஸ்ட்டு பிளான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்லேருந்து வேற ஒரு பிளானுக்கும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உண்டான அமைப்பையும் நீங்கள் ஒப்பீடு பண்ணிக்கலாம். ஸோ வடக்கு மாத்திரம் இருக்கிற ஒரு வரைபடம்னு எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரி நிறைய தகவலோடு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதற்குண்டான குழி பொருத்த அளவு எப்படி நம்ம எடுக்கிறோங்கிறதையும் சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வரைபடம் அமைச்சிருக்கீங்கன்னாலும் இதோட ஒப்பீடு பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வரைபடம் உங்களுக்கு வந்து எளிமையாக புரிகிற மாதிரி இப்போ படிப்போம் வாங்க. ஸோ இந்த பிளான் பாருங்கள். உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கிறது குபேர திக்கு. ஸோ eesaanyamoolai, நார்த் வெஸ்ட்டு vaayumoolai. அப்புறம் இது வந்து சவுத்து வெஸ்ட்டு கன்னி மூலை, சவுத்து ஈஸ்ட் agnimoolai. ஈசான மூலையில் வந்து குளிர்ச்சியான கிரகமாகிய குரு பகவானுக்கு உண்டான அமைப்பு. ஸோ அதனால தான் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் இங்கே அமைக்கணும். vaayumoolai கழிவுகள் சம்பந்தப்பட்டதற்கு செப்டிக் டேங்க் இங்கே அமைக்கிறது ரொம்ப சிறப்பு. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இது வந்து அஞ்சு விஷயம் பார்த்துருக்கோம். அப்போ ஃபைவ் ஜி சரியாக அமையப்பட்டிருக்கணும். Five golden rule in Vastu. அப்புறம் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே K J C ten formula பயன்படுத்துகிறோம். கேங்கிறது kuliporutham பார்த்துருவோம். இருபதுக்கு முப்பத்தி ஒன்பதே முக்கால். பில்டிங்கினுடைய அகலம் இதிலிருந்து இது வரைக்கும், இதிலிருந்து மாடிப்படி அல்லாமல் எடுக்கிறது இருபதுக்கு முப்பத்தி ஒன்பதே முக்கால், தொண்ணூற்றி ஒம்பது குழி. சிம்மமனை அரசினால் யோகம். ஸோ பாருங்க, வரவு பொருத்தம் பன்னிரெண்டு முழுவதுமாக இருக்கும், செலவு குறைவு. யோனி பொருத்தம் கணவன் மனைவி பிள்ளைகளுடைய ஒற்றுமை, கருடன் நிறைந்த செல்வம், எக்கச்சக்கமாக பணம் வரும், பணமழை கொட்டும். நட்சத்திர பொருத்தம் மத்தியமம், வார பொருத்தம் சோமவாரம் சுகம். வாழையடி வாழை தலைமுறை பொருத்தம், அங்கீஷ பொருத்தம் கேது அங்கீஷம், சகல நன்மை. இங்கே தாத்தா கட்டின வீடு பாட்டி கட்டின வீடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. ஜாதி பொருத்தம் வைசிய ஜாதி உத்தமம். திதி பொருத்தம் சஷ்டி சந்ததி விருத்தி, முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு வருவார். ராசி பொருத்தம் மீனம் சுகம். இந்த கட்டடத்திற்கு உண்டான வயது பொருத்தம் இங்கே வீடு கட்டுறதுலேருந்து ஐ மீன் கிரக பிரவேசம் செய்ததிலிருந்து எழுபத்தி மூன்று ஆண்டுகள் நலம் சேமம் செல்வ செழிப்பு ஆரோக்கியம் மிகுதியாக இருக்கும். பதினோரு பொருத்தத்தில் நலமாக ஒம்பது பொருத்தம் உள்ளது. இந்த வரைபடத்திற்கு உண்டான முக்கியமான சாராம்சமே என்னன்னாக்கா, பார்க்கிங்கே ஈசானத்தில் வந்துடுது, வடக்கு கொஞ்சம் காலி இடம், மாடிப்படி வாயு முல்லை, அதுக்கு கீழே ஒரு டாய்லெட், அப்புறம் ஹாலு முன் வாசல்லேருந்து பின் வாசல் வரைக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு அமைப்பு.
ஹாலுனுடைய கன்னி மூலையில் டிவி வைக்கிறதோடு சேர்த்து பூஜையும் வச்சுக்கிறோம். அப்போ ஹால் அளவு சரியாக இருக்கா? அப்போ நம்ம kuliporutham பார்த்துட்டோம். ஜாதகம், இந்த ஜாதக அமைப்பு வந்து பர்சனலாக பார்த்துக்கிறது ஒரு வே. நாங்கள் வந்து வரைபடம் அமைக்கும்போது அவங்க ஜாதகம் பார்த்து kuliporutham பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். இப்போ பாருங்கள், இது யாருக்கெல்லாம் வந்து இந்த வடக்கு திசை யோகம். ஸோ எப்போவுமே வடக்கு வாசலுக்கு வந்து கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இவங்க மூணு பேருக்குமே வடக்கு தலைவாசல் யோகம். வடக்கு குபேரத்திக்கு குபேரன் வந்து சிவபெருமானுடைய நண்பர், அள்ளி கொட்டி கொடுப்பார், கிள்ளியெல்லாம் கொடுக்க மாட்டார், பணம் மழையாக கொடுப்பார், சொர்ணமாக கட்டி அப்படியே அள்ளி கொட்டி கொடுப்பார். இது மாதிரி வீடு கட்டும்போது நகைக்கெல்லாம் எவ்வளோ ரேட் வேணாலும் வரட்டும், பத்து சொல்கிறாங்க பதினஞ்சு சொல்கிறாங்க, என்ன தேவை போயிட்டு போட்டோம், நமக்கு நிறைய வரும். ஏன்னா சிவன் துணை இருக்கும்போது சொர்ணமாக கொடுப்பார். ஹாலு, கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம், பீரோ இங்கே வச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு காசு எண்ற மிஷின். இப்போல்லாம் வந்து கிரக பிரவேசத்துக்கு கிஃப்ட் நிறைய பேர் கொடுக்குறாங்க. காசு எண்ற மிஷின் யாராச்சும் கொடுக்க சொல்லுங்கள், நல்லது. ஏன்னா இந்த வீட்டுக்கு அந்த அமைப்பு. பெட்ரூமு என்ன, இந்த பெட்ரூமுக்கு உண்டான அமைப்பு வந்து வாசலை வந்து இங்கே வைக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு இங்கே தான் வைக்கணும். agnimoolai, ஐ மீன் இந்த vaayumoolai கிடைக்கணும் இந்த ரூமுக்கு. ஏன்னா கன்னி மூலை பீரோவுக்கு நேராக டோர் இருக்கக்கூடாது. அப்போ இதற்குண்டான டோரை இங்கே வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சாமியை பார்க்குற மாதிரி டாய்லெட் வைக்கக்கூடாது. ஸோ சாமி இங்கே வைக்க போகிறோம். அப்போ இந்த ரூமுக்கு இந்த டாய்லெட்டுக்கும் வந்து வாயு மூலையில் டாய்லெட் சிறப்பாக ஓகே. அப்புறம் ஹாலுனுடைய அமைப்பு, டிவி வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷனு, அப்புறம் இந்த பெட்ரூமு, டாய்லெட்டு. ஸோ மாடிப்படிக்கு கீழே ஒரு டாய்லெட்டு. ஸோ பிளான் அமைக்கும்போது kuliporutham நம்ம பார்த்துட்டோம், ஜாதகம் பார்த்துட்டோம், நாலு மூலைகள் இப்போ பார்த்தோம். இது வந்து ஒரு ஆடி கார் நிறுத்திக்கலாம். இன்னர் மெஷர்மெண்ட் எல்லாம் வாஸ்துபடி அமைச்சிருக்கோம், அவுட்ரு மெஷர்மெண்ட்டும் வாஸ்துபடி அமைக்கிறோம். ஸோ பிளான் அமைக்கும்போது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுங்க. ஸோ இது மாதிரி அமைத்தால் சிறப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ வந்து பிளான் பார்த்தது வந்து கோயம்புத்தூரில் எங்ககிட்ட வந்து வரைபடம் இப்படியெல்லாம் அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்காக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ அவங்களுமே நாங்கள் வந்து இந்த வரைபடம் வந்து யூடியூப்பில் போட போகிறோன்னா நல்லா போடுங்க சார், எங்கள் இது வந்து நீங்கள் நிறைய பேர் பயன்படுற மாதிரி இருக்கட்டும்னா ரொம்ப சந்தோஷம். முக்கியம் வந்து வடக்கு பார்த்த வீட்டிற்கு பின் வாசலோடு வைக்கிறது, ஃபைவ் ஜி ஃபோர் சி எல்லாம் மார்க் பண்ணி சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப பலம். உங்களுக்குமே ஒரு வேளை வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னாக்கா எங்ககிட்ட தேவைன்னா மதுரையில் அடியேன் இருக்கிறேன், ஸோ உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேர்லையும் வரலாம். இல்லை சார் ஆன்லைன்லேயே தாராளமாக பண்ணிக்கலாம். நிறைய சப்போர்ட் பண்ணுறவங்க யாருன்னா சென்னையிலேருந்தும் ஓசூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி பெங்களூர்லேருந்து நிறைய பேர் எங்ககிட்ட டிராயிங் வாங்கிக்கிறாங்க. அதில் முக்கியமாக அப்பார்ட்மெண்ட்லேயும் சென்னையில் இருக்கிறவங்க வந்து ரோ ஹவுஸ்லேயும் அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் எங்ககிட்ட வரைபடம் திருத்தம் பெற்றுக்கொள்கிறார்கள். இப்போ நம்ம பேசுகிறது வந்து வரைபடம் அமைச்சு கொடுத்தோம். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா வரைபடம் அமை அவங்களே அமைச்சிருப்பாங்க, இல்லைன்னா பில்டர் போட்டிருப்பா. ஸோ அந்த பிளானையும் சரி பார்க்குறோம். சரி பார்க்குறதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, ஜாதகம் பார்த்து kuliporutham பார்த்து வரைபடம் சரி பார்க்குறோம். புதுசாக அமைக்கிறோம்னாலும் இந்த மாதிரி பண்ணுறோம். உங்கள் வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், சிவாய் நம.